அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்மள பல பெண்கள் தன்னுடைய வீட்டில் பர்க்கத் ஏற்படணும்னு ரொம்ப ஒரு ஆதங்கத்தில் இருப்பாங்க. அல்லாஹ்கிட்ட சோதனையான காலகட்டத்தில் துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் பர்க்கத்தை வரமாட்டுதே, ஒரு நிம்மதியே இருக்க மாட்டுதே, நம்ம பிள்ளைங்களாலும் அல்லது வீட்டில் இருக்க பெரியவங்களாலும் அல்லது கூட பிறந்தவங்களாலும் அல்லது நம்மளுடைய கணவனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு சோதனைகள் வந்துகிட்டே இருக்குது, இதற்கெல்லாம் எப்போ ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு பல பெண்கள் தன்னுடைய மனசுக்குள்ளே அதிகமாக தன்னுடைய கவலையில் இருந்துகிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்காக நான் இப்போ ஒரு சிறந்த ஒரு திக்கரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இந்த திக்கரை தொடர்ச்சியாக ஒரு 15 நாட்கள் 2 வாரம் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏற்பட்ட சோதனையிலிருந்தும் அல்லாஹ் தஆலா அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மீட்டு கொண்டு வருவான். அப்படிப்பட்ட ஒரு சோதனையை உங்கள் வாழ்வை இல்லாமல் ஆக்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாகவும் மாற்றுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட சிறந்த திக்கர் தான் இது. ஏன்னா இன்றைக்கி ஏராளமான பெண்கள் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக எவ்வளவோ துவா செய்கிறாங்க அல்லாஹ் தஆலா கிட்ட. கடினமான நேரங்களில், துன்பமான நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், அப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் வருமானம் இல்லாமல் அல்லது குடும்பத்தை சரிவர கவனிக்க முடியாமல் அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சைத்தான்கள் மூலயமா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்க பெண்கள்லாம் இந்த திக்கிரை தொடர்ச்சியாக நீங்கள் ஓதி வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதுலேருந்து உங்களை காப்பாற்றி நீங்கள் எந்த அளவுக்கு சோதனையில் இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு துன்பமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தீங்களோ அல்லது எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அதை விட அதிகமான 2 மடங்கு அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்கர் தான் இது. இந்த திக்கரை நீங்கள் எந்த தொழுகைக்கு பிறகு வேணாலும் நீங்கள் ஓதலாம். ஆனால் தொடர்ச்சியாக கண்டினியூவாக ஒரு 15 நாளைக்கு நீங்கள் ஓதி வந்துட்டு இருக்கணுங்க. அது எந்த தொழுகையாக இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு எடுத்துக்கோங்க, அல்லது அஸ்ர் தொழுகைக்கு பிறகு, அல்லது ஃபஜர் தொழுகைக்கு பிறகு, ஏதாவது ஒரு டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக 2 வாரம் 15 நாட்கள் நீங்கள் ஓதி வாருங்க இன்ஷா அல்லாஹ். அதோடைய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை ஓதலாம். இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக நீங்கள் 11 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அது எந்த மாதிரி ஸலவாத்து இருந்தாலும் சரி, 11 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. 11 முறை ஸலவாத்து ஓதி இந்த திக்கரை ஓதி முடிங்க. அல்லாஹ்கிட்ட கையேந்தி துவா கேளுங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். உங்கள் வீட்டை பரக்கத் நிறைந்த ஒரு வீடாக அல்லாஹ் தஆலா மாற்றி தருவான். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். இந்த திக்கரை நீங்கள் எத்தனை முறை ஓதணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 313 முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். அல்லாஹும இன்னி அவுசுபிக மினல் குஃப்ரி. அல்லாஹும இன்னி அவுசுபிக மினல் குஃப்ரி. அல்லாஹும இன்னி அவுசுபிக மினல் குஃப்ரி. இது தாங்க இந்த திக்கிர். இந்த திக்கிரை நீங்கள் 313 முறை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுது ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த தொடரில் சிறந்த திக்கர்கள்லாம் பார்ப்போம். நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய, இந்த உலகத்துலேயும் மறுமைக்கும் தேவைப்படக்கூடிய சிறந்த திக்கர்கள்லாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.